மக்களின் மனதை வென்ற பவித்ரா புதிய நேரத்தில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை ஒன்பது முப்பது மணிக்கு.
நான் ஒருத்தன் இருக்கும்போது வேற ஒருத்தவனை உன்னை கல்யாணம் பண்ண விட்டுருவனா? அடி பாவி, அரை பாட்டில் மயக்க ஸ்ப்ரேவை ஊத்தியும் இன்னும் அரை மயக்கத்துல முணங்கிட்டு இருக்கியா? உன்னை வச்சு அந்த ரமாதேவியை எப்படி க்ளோஸ் பண்ற பாரு. மணமகன் கிஷோருக்கும் மணமகள் டிடிக்கும் இனிதே சாந்தி முகூர்த்தம் நடந்து முடிந்தது.
மக்களின் மனதை வென்ற பவித்ரா புதிய நேரத்தில் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஒன்பது முப்பது மணிக்கு.